இப்படி டேஸ்டியான கருப்பு உளுந்து இட்லி பவுடர் செஞ்சு இப்படி சாதத்தோடு போட்டு அது கூட கொஞ்சமாக நெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு இருக்கும் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான, அதுவும் இந்த கருப்பு உளுந்தை வச்சு ஒரு பருப்பு பொடி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அலாக்கில் வந்து ஒரு அலாக்கு வந்து பாருங்கள் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் கருப்பு உளுந்து பாருங்கள் நல்லா வறுத்தாச்சு. அதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். உளுந்து எடுத்த மாதிரியே கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன், அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுந்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த அலாக்குலேயே ஒரே அளவாக எடுத்துக்கோங்க பருப்பு எல்லாமே. துவரம் பருப்பு நல்லா வறுத்தாச்சு, அதையும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பும் பாருங்கள் நல்லா வறுத்தாச்சு, அதையும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து லைட்டாக வறுத்தாலே போதும். பொட்டுக்கடலையும் நல்லா லைட்டாக வறுத்தாச்சு, அதையும் வேறு பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். இப்போ ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு வந்து தோலோடு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து வரமிளகா எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகமும் ஒரு பத்து மிளகு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு, காஞ்ச மிளகா, ஜீரகம், மிளகு எல்லாமே லைட்டாக வ நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து கொப்பரை தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, காஞ்ச தேங்காய், அது துருவி வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் துருவலோடு அந்த இட்லி பொ இந்த இட்லி பொடி சேர்த்து அரைச்சி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கெட்டுலாம் போகாது. கரெக்டாக ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து காஞ்ச தேங்காய் தானே, அதனால தான் கெட்டுலாம் போக போகாது. வறுத்து தானே சேர்க்குறோம், நல்லாயிருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், அப்படியே லைட்டாக எண்ணெய் விடுது பாருங்கள். அப்படியே ஒரு மணம் வருதுங்க, அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் வருது. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன் இதை. ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்துருக்கேன், நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக. அதையும் நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு அதிலேயே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ வறுத்து வச்ச பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா லைட்டாக வறுத்துட்டு ஆறுன பின்னாடி மிக்சி சாரில் வந்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி சாரில் வந்து அரைக்க போகிறேன். இப்போ இட்லி பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இட்லி பொடி பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. சூப்பரான சுவையான அதுவும் ரொம்பவும் டேஸ்டியான சத்தான கருப்பு உளுந்து இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா இப்போ வந்து இது வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கேன். இப்போ சூடாக இருக்குது. ஆறுன பின்னாடி ஒரு பா ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.